தொடர்ந்து தனிச்சு போட்டிட்டு வரீங்க. இப்போ 2026 தேர்தல் நோக்கி பயணிச்சிட்டீங்க. என்ன மாதிரி புது அணுகுமுறை இந்த தேர்தல் நீங்க கொண்டு வருவீங்க? எந்த இடத்துல அதிக அளவில் வாக்கு வெற்றி பெற நீங்க
போர் முறையை மாற்றுறதுதான். போர் முறையை மாற்றுவது. எங்களுடைய பலம் பலகீனம் எதுன்னு எங்களுக்கு தெரிய வந்துட்ட பிறகு சண்டை போடுற முறையை, போர் முறையை வகுத்து மாற்றிக்கிற வேண்டியதா.
என்ன முறை?
எங்கள்கிட்ட பணம் இல்லை, ஊடகங்கள் ஆதரவு இல்லை. இப்போ பேசுறீங்க, இப்போ என்கிட்ட தேர்தல் நேரத்தில் என்னை எடுத்து கூட போட மாட்டீங்க, என் கட்சி போட்டியிடுதுன்னு கூட சொல்ல மாட்டீங்க, மற்றும் பலர்லேயே வைப்பீங்க, மற்றும் பலர் மற்றவை அப்படின்னு. அது தெரிஞ்சிருச்சு. அதனால எங்களுக்கு நாங்களே ஊடகமாக மாறுவோம். பணம் இல்லை, வாக்கு கொடுத்து, வாக்குக்கு காசு கொடுத்து நாங்கள் இவ்வளவு வாக்கை பெற்றதில்லை. அது எங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை தந்திருக்கு. அதில் இன்னும் ஒரு 4-5 மாதம் தானே பொறுத்திருந்து பாருங்க என் ஆட்டம் எப்படி இருக்குன்னு. நான் திரும்ப சொல்றதுதான், சிவன் ஆட்டத்தை பார்த்துருப்பீங்க, சீமான் ஆட்டத்தை பார்ப்பீங்க. இந்த தேர்தலில் வேற மாதிரி விதி வியூகங்களை வகுத்து, அந்த நுட்பங்களை வகுத்து ஒரு இந்த பூமியின் சொர்க்கமா இந்த என் நாட்டை, என் தாய் நிலத்தை மாற்றுவேன். உலகத்தின் தலை சிறந்த நாடா. அது சொல்லும்போது நீங்க நம்ப மாட்டேங்கிறீங்க, நான் காட்டுவேன் எப்படி எங்க ஆட்சியில எப்படி இருக்கும் அப்படின்னு காட்டுவேன். அதுக்கு அது அது வந்து அவர் சொல்றது சரியா தானே இருக்குது அப்படின்னு உங்களுக்கு நம்பிக்கை வரும். அப்போ எங்களை ஆதரிப்பீங்க. அதுவரை கொஞ்சம் பொறுத்துருங்க, எல்லாத்தையும் சொல்ல முடியாது. ஏன்னா நான் ஒன்று சொன்னா நீங்க அதை செஞ்சுக்கிட்டே வாரீங்க, நீங்களா செஞ்ச மாதிரி. முத முத இந்த மண்ணில் அன்பு சோலைங்கிற ஒன்று முத முதலா இங்க உருவாக்குனது எங்க இனத்திலே எங்க தலைவர் தான். போர்ல பிள்ளைகளையெல்லாம் வீரச்சாவை தழுவ கொடுத்த பெற்றோர்களை பாதுகாக்க அன்பு சோலை என்ற ஒன்றை நிறுவியது எங்க தலைவர் தான். அதுக்கு பிறகு இந்த மண்ணில் அவர் பிள்ளை நான் தான் வந்து நாங்கள் ஆட்சிக்கு வரும்போது பெற்றோர்களால் கைவிடப்பட்ட பிள்ளைகளால் கைவிடப்பட்ட பெற்றோர்களை பாதுகாக்க அன்பு சோலை என்ற ஒன்றை நிறுவோம்னு சொன்னோம். திருப்பி இப்ப நிதிநிலை அறிக்கையில அன்பு சோலைங்கிறீங்க. இவ்வளவு காலமா நீங்க இதெல்லாம் என்ன பண்ணீங்க? திடீர்னு தமிழ்ல அரசாணைம்பீங்க, திடீர் திடீர்னு சொல்லுவீங்க. அதனால நீங்களா யோசிச்சு சொன்ன மாதிரி சொல்லுவீங்க. அதனால கொஞ்சம் காத்திருக்கணும்.